அவர் உடம்பு சரியில்லைன்னதையுமே உடனே ஒரு வாட்ஸ்அப்ல போட்டு விட்டாங்க. இனிமேல் அவர் வரமாட்டார், ஹாஸ்பிட்டல் தான் இருப்பாரு, அங்கே இங்கேன்னு. அதுக்காக தான் இப்பவே நேரா வந்து உங்களை பார்த்து இன்று வாக்களை கேட்பதற்கு மண்ணின் மைந்தராக இருக்கின்றார், உங்கள் பகுதியைச் சேர்ந்தவர், உங்களோடு இருப்பவர், எனக்கு வேறு ஒன்றும் இல்லை, உங்களை பார்க்க வேண்டும் என்று நான் ஓடோடி வந்திருக்கின்றேன் என்று சொல்லி இன்றைய தினம் வந்திருக்கின்றார்.
நான் ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஒன்று மட்டும் சொல்கிறேன், நான் யானை இல்ல குதிரை. ஒரு உடம்பு சரியில்லாம ஒரு 2 நாள் போகக்கூடாதா? நான் கேட்குற ஒரு உடம்பு சரியில்லாத 2 நாள் போகக்கூடாதா? சொல்ல போனா நான் தினம் காலையில 5:30 மணிக்கு எந்திரிச்சு நைட்டு 11:30 வரல 10 மணிக்கு முடிஞ்சிருது. அதுக்கு மேல 1.5 மணி நேரம் கார்லயே போய் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வந்துட்டு ரொம்ப ஓவர் எந்தூசியாசத்துல ஆட்டம் போடுறது, பாட்டு பாடுறது, இந்த மாதிரி ரொம்ப மக்களை சந்திச்சா அவ்வளோ ஒரு குஷியாகி நான் வந்து வெடி வெடி போடுறதுனால கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் லோ சுகர் ஆகி போயிருச்சு, யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகி போயிருச்சு. அதுக்கு தப்பு தப்பான நியூஸ் போடுறாங்க. எம்ஜிஆர் புரூக்ளின் ஹாஸ்பிட்டல் இருந்தப்ப அதுதான் பண்ணானுங்க. இந்த திமுக காரங்களுக்கு வந்து இதுதான் வேலை. ஆக நான் வந்து இது யானை இல்ல குதிரை ஓடி வருவேன். அதுல வந்து நீங்கெல்லாம் சந்தேகப்படவே வேண்டியதில்லை. நான் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து அண்ணனுடைய உத்தரவின் பேர்ல இது கொடுத்தேன், பையெல்லாம் கொடுத்தேன். சொன்னாங்க எல்லாம் கொரோனா காலத்துல பை கொடுக்க சொன்னாரு. அண்ணன் தான் தொடங்கி வச்சாங்க. இந்த பகுதிக்கு வந்து நான் கொடுத்தேன். அதனால நான் மக்கள் சேவை செய்ய தயாரா இருக்கிறேன். டெடிகேஷன் ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை உண்டு, அர்ப்பணிப்புணர்வு. அண்ணனும் சரி எம்எல்ஏவும் சரி அந்த அர்ப்பணிப்போட இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் ஒரு கட்சி சாராதவர். அந்த டெடிகேஷன்னா அதுதான். சும்மா ஏனா தானான்னு வந்தா பதவிக்கு வந்தா சாப்பிட்டேன் போனா வந்தேன்னு இல்லை. ஒரு கட்சி சார்பு இல்லாத ஒரு நபர். அவர் வந்து நாங்க ஒரு மீட்டிங் போடப்ப சொன்னாரு, அண்ணா நீங்க ஆட்சியில் இருக்கிறப்ப மந்திரியா இருக்கிறப்ப 100 பேர் தான் உங்களை வந்து பார்ப்பாங்க. நீங்க ஆட்சியிலேயே இல்லை மந்திரியாவே இல்லை 150 பேர் வந்து நிக்கிறாங்கண்ணா. இதுதான் நான் அனைத்து இந்திய அண்ணா திமுக. நான் சொல்றேன், அந்த என்னை பத்தி வாட்ஸ்அப்ல போட சொல்லு, வந்துட்டேன்னு போய் சொல்லு, நான் வந்துட்டேன், நான் வந்து விட்டேன், வந்து விட்டேன்.